நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அரசியலை விட்டே விலகுகின்றேன். சேலத்துல பன்னீர்செல்வம் பரபர கருத்து. ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கு சவால் விட்டு உன்னால் நிரூபிக்க முடியுமா? அரசியலை விட்டா ஓடணும் தானே உன்னுடைய ஆசை. நான் அரசியல் விட்டா ஓடுறேன், இதை உன்னால நிரூபிக்க முடியுமா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியை பார்த்து பன்னீர்செல்வம் ஆவேசத்துடன் ஒரு கருத்து வச்சிருக்கிறாருங்க. எடப்பாடி பழனிசாமியால பன்னீர்செல்வம் விட்டிருக்கின்ற சவால்ல ஜெயிக்க முடியுமா? பன்னீர்செல்வம் கேட்டிருப்பதை எடப்பாடி பழனிசாமியால நிரூபிக்க முடியுமா? எல்லாவற்றையும் நான் உங்களுக்கு சொல்றேங்க. அதை தாண்டி எடப்பாடி பழனிசாமி மீது இன்னும் நிறைய குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அதை பற்றியெல்லாம் நீங்க விரிவா தெரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். பன்னீர்செல்வம் அவர்கள் சேலத்தில் என்ன பரபரப்பா பேசினாரு, ஏன் அரசியல் விட்டு போக போறேன் அப்படின்னு சொல்றாருன்ற விஷயத்த அவர் பேச கேட்டு வரணும். நீங்க
எதிர்த்து போட்டியிட்ட நம்முடைய தாய் ஜானகி அம்மா அவர்களுடைய அணியின் சார்பாக எதிர்த்து போட்டியிட்ட நடிகை மீ நிர்மலா அவர்களுக்கு சீப் ஏஜென்டாக இருந்தார். யார் சொல்றது? எடப்பாடி பழனிசாமி நேற்று சொன்னார். ஏற்கனவே 6-7 மாதத்துக்கு முன்னால் ஒன்று சொன்னார். அப்பவே நான் சொன்னேன், திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே, போடி சட்டமன்ற தொகுதியில் மாண்புமிகு அம்மா அவர்கள் நின்ற பொழுது நிர்மலா அவர்களுக்கு நான் சீப் ஏஜென்டாக இருந்தேன் என்பதனை நீங்கள் நிரூபித்தால் நான் அரசியலை விட்டு விலகிக் கொள்கிறேன். இல்லை என்றால் பழனிசாமியை நீ அரசியலை விட்டு விலகிக் கொள்வாயா என்று கேட்டேன். இப்ப இல்லை, 8 மாசத்துக்கு முன்னாலே கேட்டேன். திரும்பவும் அதை நேற்று சொல்லியிருக்காரு. திரும்பவும் நான் இந்த கூட்டத்தின் மூலமாக சேலம் மாவட்ட மக்களின் முன்பாக அதே சவாலை, பழனிசாமி அவர்களே, நான் சீப் ஏஜென்டாக இருந்தால் அதை நீங்கள் நிரூபித்தால் நான் அரசியலை விட்டே விலகிக் கொள்கிறேன். அதுதானே உங்களுக்கு மகிழ்ச்சி. இல்லை என்றால் நீங்கள் அரசியல் விட்டு விலகினால்தான் அண்ணா திமுக தொண்டனுக்கு மகிழ்ச்சி.
என்ன சொல்றார் பன்னீர்செல்வம்? 1989ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் வெண்ணிறாடை நிர்மலாவுக்கு பன்னீர்செல்வம் அவர்கள் பூத் ஏஜென்டாக இருந்தார். அவர் போய் அம்மாவுடைய ஆன்மா என்று பீத்தி கட்டி இருக்கிறாரு. அவர்லாம் வந்து பாத்தீங்கன்னா அம்மா சேவல் சின்னத்தில் எலெக்ஷனை சந்திக்கின்ற பொழுது அவர் அம்மா பக்கம் கிடையாது, ஜானகி பக்கம் இருந்தாரு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு வச்சாரு. அதை தான் நிரூபிக்க முடியுமா அப்படின்னு பன்னீர்செல்வம் கேட்கிறாருங்க. எடப்பாடி பழனிசாமியால இந்த விஷயத்தை நிரூபித்து விட்டால் அவர் அரசியல் விட்டே போயிடுறாருங்களா? சரி வாங்க, ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பார்க்கலாங்க.
எம்ஜிஆர் இறந்த பிறகு அதிமுக ரெண்டா பிரிந்துதா? பிரிஞ்சிச்சு. ஜானி ஜேனி என்று இரண்டாக பிரிந்தது. பன்னீர்செல்வம் அதிமுக ரெண்டா பிரிகின்ற பொழுது அதிமுக கட்சியில் இருக்கிறாரா இல்லைங்களா? இருக்கிறாரு. அப்படி இருந்தாருன்னா யார் பக்கம் இருந்தாரு? பன்னீர்செல்வம் அவர்கள் பல முறை சொல்லிட்டார், அதிமுக ரெண்டா பிரிகின்ற பொழுது நான் ஜானகி பக்கம் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டார். ஜெயலலிதா பக்கம் எடப்பாடி பழனிசாமியும் ஜானகி அவர்களுடைய பக்கத்தில் வந்து பன்னீர்செல்வம் அவர்களும் இருந்து 1989ஆம் ஆண்டு அரசியலில் வேலை பார்த்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ தேனி தொகுதியில் வந்து வெண்ணிறாடை நிர்மலா அவர்கள் போட்டியிடுறாங்கன்னு வச்சுங்களேன். அப்படி போட்டியிடுகின்ற போது பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து ஜானகி அணி வேட்பாளர் இருக்கக்கூடிய வெண்ணிறாடை நிர்மலாவுக்கு வேலை பார்த்துருப்பாரா, இல்லை ஜெயலலிதா சார்பில் அங்கே ஒரு வேட்பாளர் நின்று இருப்பாரு, அந்த வேட்பாளருக்கு வேலை பார்த்துருப்பாரா? நீங்களே சொல்லுங்க. அவர் ஒரு கட்சி தொண்டராக, கட்சி நிர்வாகியாக எந்த அணியில் அவர் சார்ந்து அரசியல் களத்தில் பயணப்பட்டாரோ அந்த அணியில தானே பன்னீர்செல்வம் அவர்கள் வேலை பார்த்துருப்பாரு. அப்போ ஜா அணியில வந்து பன்னீர்செல்வம் இருந்தார்னா அங்க வெண்ணிறாடை நிர்மலாவுக்கு பூத் ஏஜென்டா இல்லைன்னா கூட ஒரு தொண்டனா இறங்கி களத்துல வேலை பார்த்துருப்பாரா இல்லையா? வாக்கு கேட்டிருப்பாரா இல்லையா? வெண்ணிறாடை நிர்மலா அவர்கள் தேனி தொகுதி முழுவதும் சுத்தி சுத்தி வாக்கு கேட்கின்ற போது ஜெயலலிதா அவர்களை பற்றி பன்னீர்செல்வம் அவர்கள் ஏதாவது குறை சொல்லியிருப்பாரு. அன்றைய காலகட்டத்தில் ஜானகி அவர்களை பற்றி உயர்வாக பேசியிருப்பாரு. வெண்ணிறாடை நிர்மலா அவர்களுக்கு ஓட்டு கேட்டிருப்பாரு. என்ன பூத் ஏஜென்டா கூட இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆக மொத்தத்தில் ஒரு அடிமட்ட ஜானகி அணியினுடைய தொண்டனா இருந்து வெண்ணிறாடை நிர்மலாவுக்கு வேலை பார்த்துருப்பாரா இல்லையா? அவர் தான் ஜானியில் இருக்காரு. ஜானியில இருந்தா வேலை பார்க்காத வீட்டில் படுத்துட்டு வந்தாரா? 89ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் வேலை பார்க்காம வீட்டில் படுத்திருந்தாரா? எப்படியா இருந்தாலும் ஜானகி அணிக்கு தானே வேலை பார்த்துருப்பாரு. அப்போ ஜானகி அணியினுடைய வேட்பாளர் இருக்கக்கூடிய வெண்ணிறாடை நிர்மலாவுக்கு வாக்கு கேட்டிருப்பாரா இல்லையா? இதை போய் எடப்பாடி பழனிசாமியை நிரூபிக்க சொல்றாரு. எடப்பாடி பழனிசாமி அரசியல் களத்தில் 1974 இருந்து இருக்கிறாராம். எங்ககிட்ட பன்னீர்செல்வம் ஏமாற்ற முடியாது. அவர்லாம் 2001 தான் சட்டமன்ற வேட்பாளராகவே ஆகிறாரு. அதற்கு பிறகு வெற்றி பெறுகின்றாரு. அவருடைய லக்கு முதலமைச்சர் ஆகிறாரு. ஆனால் நாங்கள் 1989 அம்மாவுடன் இணைந்து செயல்பட்டதன் காரணமாக நாம சேவல் சின்னத்திலே ஜெயிக்கிறோங்க. அதுக்கப்புறம் 98 வந்து நான் எங்கே போறாராம், எம்பி ஆகிறாராம். 91 மீண்டும் எம்எல்ஏ ஜெயிக்கிறாராம் எடப்பாடி பழனிசாமி. அப்படி பன்னீர்செல்வம் அவர்கள் அரசியல் களத்துக்கு வந்து அடையாளப்படுவதற்கு முன்பாகவே நான் சட்டமன்ற உறுப்பினர் ஆயிட்டேன், எம்பி ஆயிட்டேன். ஆனா அவரு வெண்ணிடா நிர்மலாவுக்கு ஏஜென்டா இருந்து வேலை பார்த்துட்டு அம்மாவுடைய ஆன்மா என்று சொல்றாரு. எங்களுக்கு என்ன அரசியல் களத்தில் அவர் என்ன வேலை பார்த்தாரு, யாருக்காக வேலை பார்த்தான்னு எனக்கு தெரியாதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு வைக்கிறாரு. ஆமா, பன்னீர்செல்வத்துக்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி சட்டமன்ற உறுப்பினர் ஆனாரு, மாற்று கருத்து கிடையாது. ஆனால் பன்னீர்செல்வம் மாதிரி எடப்பாடி பழனிசாமி பேக்கு கிடையாது.
அதுவும் இல்லாமல் சசிகலா யாரடா ஜெயலலிதாவுக்கு பின்கு ஒரு பொறுப்பு முதலமைச்சர் ஆக்கலாம் என்று ஆசைப்பட்ட பிறகு புதியவராக சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு சசிகலாவுக்கு விசுவாசமாக இருக்கக்கூடிய சாதிக்காரராக இருக்கக்கூடிய பன்னீர்செல்வத்தை வந்து நம்ம வந்து முதலமைச்சராக போட்டோம்னா அவர் பதவியும் கொடுத்துட்டு போவார். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கட்சியும் கைப்பற்ற மாட்டார் அப்படின்னு சசிகலா தினகரனுடைய பரிந்துரையின் அடிப்படையில் 2001 வந்து ஜெயலலிதா அவர்கள் சிறை செல்லுகின்ற தருணத்தில் முதலமைச்சராக நியமிச்சுட்டு போனாங்க. அந்த தருணத்தில் பன்னீர்செல்வத்துக்கு இந்த அளவுக்கு சூதுவாதி தெரியாது. தெரிஞ்சிருந்துன்னு வச்சுக்கலாம், சசிகலாவுக்கு எதிராக தர்ம யுத்தம் நடத்தினவர் ஜெயலலிதாவுக்கு எதிராகவும் தர்ம யுத்தம் நடத்தியிருப்பார். அன்னைக்கு முதலமைச்சர் பதவியை கொடுத்து ஜெயலலிதா அவர்கள் ஆசை காட்டுறதுனால ஜெயலலிதா போன பிறகு மீண்டும் சசிகலா அவர்கள் பன்னீர்செல்வத்துக்கு முதலமைச்சர் பதவி கொடுத்த பிறகு இந்த பொம்பளையாவது புடுங்காகுதுன்னு பார்த்தா இதுவும் புடுங்கிடுச்சே அப்படின்னு சொல்லிவிட்டு சசிகலாவுக்கு எதிராக பெரிய தர்ம யுத்தத்தையே நடத்தினார். ஆனா இன்னைக்கு அந்த சசிகலாவை இவர் தான் தூக்கி பிடிக்கின்றார். கொலைகார குடும்பம் என்று விமர்சித்தார் பன்னீர்செல்வம். ஆனா இன்னைக்கு அந்த கொலைகார குடும்பத்துக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்கிறார் பன்னீர்செல்வம். அது சாதி பாசமா இருக்கலாம், இல்ல எடப்பாடி பழனிசாமி நம்மளை எல்லாம் ஒட்டுமொத்தமா வெளியே தள்ளிட்டாரு, அதனால பகைவனுக்கு பகைவன் என்ற அடிப்படையில தினகரன் மற்றும் சசிகலாவுடன் நட்பா இருக்கலாம். ஆனால் இவரு வன்னிராடை நிர்மலாவுக்கு வேலை பார்த்த விஷயம் சின்ன குழந்தைக்கு கூட தெரியும். அதனால எடப்பாடி பழனிசாமிக்கு சவால் விட்டாரு. அரசியல் களத்தை விட்டு இவர் அப்புறப்பட போறார் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஏற்கனவே 4 பேர் வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர்செல்வத்துன்னு ஒட்டிக்கிட்டு பன்னீர்செல்வம் பேசுறாரா இல்லையோ குறுக்க குறுக்க பூந்துக்கிட்டு பத்திரிகையாளர் சந்திப்பில் ஆளுக்கு ஒரு கருத்தை மாறுபட்ட கருத்தை தெரிவித்துக் கொண்டிருப்பதனால இருங்க நான் பேசுறேன், இருங்க நான் பேசுறேன், ஏன் இருங்க அமைதியா இருங்க, இதை வேணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர்செல்வத்தினால கூட இருக்கிற 4 பேரை பத்திரிகைக்கு ஆளுக்கு ஒன்று பேசி சர்ச்சையா முடியக்கூடாது என்பதற்காக வாய்மொழி சும்மா இருங்க சும்மா இருங்க அப்படின்னு கெஞ்சிற நிலைக்கு தான் இன்னைக்கு கூட இருக்கிறவங்களை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கார். இன்னும் எடப்பாடி பழனிசாமி வெண்ணிறாடை நிர்மலாவுக்கு வேலை பார்த்த விஷயத்தை நிரூபிச்சிட்டாருன்னா பன்னீர்செல்வம் சோலி முடிஞ்சது அரசியல் களத்தில். இரண்டாவது, எடப்பாடி பழனிசாமி பன்னீர்செல்வத்தை பார்த்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தார். என்ன குற்றச்சாட்டுனா, ஜெயலலிதா போய் பன்னீர்செல்வத்துக்கிட்ட 2 கோடி ரூபாய் கடன் கேட்டாங்களாம். கட்சியே ஜெயலலிதா கிட்ட இருந்தது, அவங்க தான் கட்சியே வளர்த்தாங்க எம்ஜிஆருக்கு பிறகு. கட்சி நிதியை பல கோடியாக பெருக்கினது அவங்க தான். ஆனால் பன்னீர்செல்வத்துக்கிட்ட போய் கடன் கேட்டாங்கன்னு பொது வெளியில் போடுறாரு ஒரு பொய்யை. இவர் தானா அம்மாவுக்கு விசுவாசம், இவர் தானா வந்து அம்மாவுடைய தீவிர பக்தன், அம்மாவுடைய ஆளுமையை கேள்விக்குறி ஆக்கிற மாதிரி என்கிட்ட அம்மா 2 கோடி ரூபாய் கடன் கேட்டாங்க, அம்மா 2 கோடி ரூபாய் கடன் கேட்டாங்க, கடைசியில் ஒரே மாசத்துல அடைச்சிட்டாங்க. என்னடா இது, கட்சியும் அவங்களது, அவங்க பார்த்து நியமித்த பொருளாளர் நம்மகிட்ட கடன் கேட்குறாங்களே அப்படின்னு அதிர்ச்சியாக இருந்தேன் அப்படின்னு சொல்வதன் மூலமாக அம்மாவுக்கே கடன் கொடுத்தேன் நான். அவ்வளோ பெரிய ஆளுமை, புரியுதா? அம்மாவே இருந்தாலும் எங்கிட்ட தான் எல்லாவற்றையும் கேட்டு பெறுவாங்க. நீ ஏமாத்திரம் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லிவிட்டு நீ பெரிய ஆளாக காட்டுறதுக்காக அம்மா அசிங்கப்படுத்துறியா அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி கேட்டிருந்தார். அதுக்கு பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் நான் பாருங்க, அம்மா பொறுத்த வரைக்கும் எப்போதும் சரி என்கிட்ட காசு கொடு அது கொடுன்னு கேட்க மாட்டாங்க. ஆனால் என்னை பொருளாளராக நியமித்த அந்த தருணத்தில் அவங்க பல வழக்குகளுக்கு பணம் கட்ட வேண்டியதாக இருந்தது, சில சொத்துக்களுக்கு ப்ராப்பர்ட்டிகளுக்கு வரி கட்ட வேண்டியதாக இருந்தது. அந்த பற்றாக்குறை ஏற்படுகின்ற பொழுது என்கிட்ட கேட்டாங்க. நான் 2 கோடி ரூபாய் கொடுத்தேன். ஒரு வருடத்தில் 2 கோடி ரூபாய் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னாங்க. நாமளும் செக்கு கொடுத்தோம். ஆனால் அம்மா பொறுத்த வரைக்கும் ஒரே மாதத்தில் அந்த என்கிட்ட வாங்கின 2 கோடி ரூபாய் அப்படியே கொடுத்துட்டாங்க. அம்மா போய் நம்மகிட்ட கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நானே கண் கலங்கி விட்டேன். அம்மா பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்திலும் நேர்மையாக இருப்பாங்க. அதோட எல்லாரையும் அனுசரிக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. தொண்டர்களுக்கு உரிமை கொடுக்க வேண்டும், அதிகாரம் கொடுக்க வேண்டும் என்பதில் புரட்சி தலைவருக்கு பிறகு அம்மாவும் அதை கடைபிடிச்சாங்க. அதனால தான் அவங்களால நியமிக்கப்பட்ட பன்னீர்செல்வத்துக்கிட்டேயே 2 கோடி ரூபாய் கடன் கேட்டாங்க. இது அம்மாவுடைய ஆளுமை அல்ல, அதிமுகவில் தொண்டனுக்கு இருக்கின்ற அதிகாரத்தை பற்றி நான் சொல்ல வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து அவுத்து விட்டாரு. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அம்மாவுக்கே கடன் கொடுத்த ஆளுமை அப்படின்னு கிண்டல் பண்ண பிறகு பன்னீர்செல்வம் அவர்கள் சேலத்தில் விளக்கம் அளித்தார். என்ன விளக்கம் அளித்தார்னா, எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அம்மா என்கிட்ட வந்து 2 கோடி ரூபாய் கேட்டதும் அதை ஒரே மாதத்தில் அம்மா என்கிட்ட திருப்பி கொடுத்ததும், ஒவ்வொரு ஆண்டும் நடக்கின்ற செயற்குழு பொதுக்குழு விஷயங்களில் கடன் எவ்வளோ வாங்கணும், கடன் எவ்வளோ அடைச்சிருக்கும், யாருக்கு எவ்வளோ காசு கொடுத்தோம், கட்சி ரீதியாக மீண்டும் எப்படி பெற்றோம், அதோட புதுசாக எந்த சொத்து அதிமுக வாங்கப்பட்டது, வரவு செலவு கணக்குகளை நான் படிப்பேன் அதிமுக பொதுக்குழு செயற்குழுவில் பொருளாளராக இருந்து. அந்த தருணத்தில் எடப்பாடி பழனிசாமி எல்லாம் அதிமுகவுடைய பொதுக்குழுக்கெல்லாம் வரவே முடியாது. அந்த அளவுக்கு அவருக்கு அதிகாரமும் கிடையாது. அதனால் எடப்பாடி பழனிசாமிக்கு அம்மா என்கிட்ட 2 கோடி ரூபாய் வாங்கினதும் திருப்பி கொடுத்ததும் பொதுக்குழுவை நான் படித்ததும் அவருக்கு தெரியாது. அதனால் திடீர்னு அவர் எப்படியோ முதலமைச்சர் ஆனார். ஆக்சிடென்ட்டில் அவர் எப்படி முதலமைச்சர் ஆனார் என்று தெரியும். இன்றைக்கும் சமூக வலைத்தளத்தில் அவர் தவழ்ந்து வந்த விஷயமானது இன்னைக்கு நாறிக்கிட்டு இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு என்னை பற்றி ஐயோயோ அம்மாவுக்கு 2 கோடி ரூபாய் கொடுத்த பெரிய பணக்காரர் என்னை பற்றி கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆனால் அம்மா கிட்ட கொடுத்ததையோ அம்மா கிட்ட வாங்கினதையோ நான் பெருமைப்பட சொல்லலை, தொண்டனுக்கு இருந்த அதிகாரத்தை தான் சொன்னேன். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பதவியை கொடுத்தவங்களுக்கு திருப்பி திருப்பி கொடுத்துட்டு வந்துட்டேன். நான் யாருக்கும் துரோகி கிடையாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பதவி கொடுத்தவங்களையே அவர் என்னவா பேசினார்னு உங்களுக்கு தெரியாதுங்களா அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி மீது பன்னீர்செல்வம் பயங்கர குற்றச்சாட்டு வச்சார். சசிகலா தான் பதவி கொடுத்தாங்களாம், அந்த சசிகலாவை தகாத வார்த்தை கொண்டு திட்டி போட்டாராம். ஸோ எடப்பாடி பழனிசாமியுடைய நம்பிக்கை துரோகங்கள் ஊருக்கே தெரிந்தது. அதனால் அம்மாவுக்கு கடன் கொடுத்த விஷயமும் உண்மை, அவங்க திருப்பி கொடுத்ததும் உண்மை. நான் பெரிய ஆளுமையாக காட்டிக்கல, ஆனால் கட்சிக்குள்ள தொண்டனுக்கு இருந்த மரியாதையாக சொன்னேன். அது எடப்பாடி பழனிசாமி என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள். ஆனால் உங்களுக்கே தெரியுது, வெண்ணிறாடை நிர்மலாவுக்கு பன்னீர்செல்வம் அவர்கள் வேலை பார்த்த விஷயம் நம்ம சுருக்கமாக சொல்லியிருந்தோம். ஸோ இன்னும் பல ஆதாரங்களுடன் அன்னைக்கு ஜானகி அவர்களுடைய கரைவேட்டி போட்டதாக இருந்தாலும் சரி, ஜானகி அணியினுடைய சின்னத்தை பாக்கெட்டில் குத்துக்கினா போட்டாவாக இருந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமி எடுத்து வெளியே விடுவார். வெண்ணிடாய் நிர்மலாவுக்காக கூவி கூவி தெரு தெருவாக போய் வாக்கு கேட்ட வீடியோவை கூட விடுவார் எடப்பாடி பழனிசாமி. அப்புறம் பன்னீர்செல்வம் சொன்ன மாதிரி அரசியல் களத்தை விட்டு ஓட வேண்டியதுதான். அதுலேயும் எவ்வளோ நக்கலாக சொல்கிறாரு எடப்பாடி பழனிசாமி விரும்புகிறாரு, நான் அரசியல் விட்டே போய் நின்றுட்டு இந்த விஷயத்தை நிரூபிக்க சொல்லு, நான் அரசியல் விட்டே ஓடி போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பார்க்கலாம், அடுத்த முறை செய்தியாளர் சந்திக்கின்ற போது எடப்பாடி பழனிசாமி பன்னீர்செல்வம் வெண்ணிறாடை நிர்மலாவுக்கு தான் வேலை பார்த்தார் என்பதை நிரூபிக்கிறாரா, இல்லை எடப்பாடி பழனிசாமி நிரூபிக்க முடியலன்னா அரசியல் விட்டு ஓடணும்னு சொல்லிட்டு பன்னீர்செல்வம் சொன்னார், இல்லை எடப்பாடி பழனிசாமி அரசியல் விட்டு ஓடுறாரா என்பதை பொறுத்து வந்து பார்க்கலாங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் நீங்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்கள்.